Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி மணத்தக்காளி கீரையை வச்சு பொரியல் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. ஸ்டொமக் அல்சர், மவுத் அல்சர் இருக்கவங்க வாரத்தில் 2லேருந்து 3 நாள் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த அல்சர்லேருந்து கண்டிப்பாக விடுபடுவீங்க. இது எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் 2 கட்டு மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். ஒரு கட்டை வந்து நான் கூட்டு பண்ணியிருந்தேன். போன வீடியோவில் அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் பொரியல் வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். பொரியலுக்கு கீரையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 5 பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வதங்கி வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த மணத்தக்காளி கீரையை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கீரையிலேருந்து தண்ணி நல்லா வெளியில் வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா துவண்டு தண்ணி எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களால் கரெக்டாக உப்பு சேர்க்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக உப்பு ஆயிரும். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி கீரை நல்லா வந்து கரும் பச்சையாக வெந்து வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சுண்டி கரும் பச்சையாக கீரை நல்லா வெந்து வரணும். இது வரைக்கும் குக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல. இந்த கீரையை ரசம் சாதம், தயிர் சாதம், இல்லை சாம்பார் சாதம், இல்லை சாதாரணமாகவே கூட சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது. இந்த கீரை வந்து எல்லா டைம்லையுமே கிடைக்காது, சீசனில் தான் கிடைக்கும். அதனால் கிடைக்கும் போது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. உடம்புக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஷேர் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.